அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயா வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே வந்து ராகு கேதுக்கள் எப்படி இருக்குன்னு முத பாருங்க. காரணம் என்னன்னா, ராகு கேது உச்ச நீச வீடுகளை பத்தி ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. இப்போ ரிஷபத்துல ராகு உச்சம், விருச்சிகத்துல கேது உச்சம். அதே மாதிரி ரிஷபத்துல கேது நீசம், விருச்சிகத்துல ராகு நீசம். இதுதான் வந்து நம்ம ஃபாலோ பண்ற முறை. இப்போ காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமான ரிஷபராசியில் ராகு உச்சமாகிறார். அதே சமயத்துல அங்க சந்திரனும் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, சந்திரன் சுக்கிரன் ராகு இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்தால், குறிப்பாக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த அமைப்புல இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஜாதகர் வந்து அறுசுவை உணவு பிரியராக இருப்பார். நொறுக்கு தீனியை பட்டை கிளப்பிட்டு இருப்பார். அவரை மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட்றது, அசைவம் சாப்பிட்றது யாருமே முடியாது. காரணம் என்னன்னா, இந்த ஜாதகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதிகமா எதையுமே விரும்பி சாப்பிடுவார். ஏதோ ஒண்ணு அரைச்சுக்கிட்டே இருக்கணும். சாப்பாடு நொறுக்கு தீனி பிரியராக இருப்பார். அதே சமயத்துல அதிகமா பேசுவார். கலாரசனை மிக்கவராக இருப்பார். சில பேர் பேசுறப்ப வாயிலிருந்து எச்சி தெரியும் பார்த்திருக்கீங்களா? உமிழ்நீர் தெரிக்கிறது. இத்தகைய அமைப்புடையவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் என்பது ஒரு பொதுவான தகவல். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இன்னும் இந்த பதிவுல என்ன அப்படின்னா, சுக்கிரன் சந்திரன் ராகு இருவரும் இணைந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் நொறுக்கு தீனி பிரியராக இருப்பார். சாப்பாட்டு ராமன் இவங்களை சொல்லலாம். ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப யார் அதிகமா சாப்பிடுவாங்க அப்படின்னா, இந்த இணைவு அவங்க ஜாதகத்துல இருந்தா கட்டாயம் அவர்களை அந்த கான்செப்ட்ல இருந்து மாத்த முடியாது. நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிட்டே இருப்பாங்க, சாப்பாடு அதிகமா சாப்பிடுவாங்க. அதே சமயத்துல அதிகமா பேசுறது இவங்க தான். ஒரே ஒரு கான்செப்ட், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாய் அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவங்க ஏதோ ஒண்ணு கண்டிப்பாக மென்னுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மாற்று கருத்து சொல்லவே முடியாது. அசை அதிகமா அசைவ சாப்பிட்றவங்க இவங்களா தான் இருப்பாங்க. அதே சமயத்துல இனிப்புகள் அதிகமா சாப்பிட்றது இவங்கள தான் இருப்பாங்க. மொத்தத்துல சாப்பாடு விஷயத்துல சந்திரன் சுக்கிரன் ராகு இணைவு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தா இவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அவங்களா பார்த்து வேணான்னு விட்டாவே தவிர, மற்றபடி சாப்பாட்டு மேல ஒரு அலாதியான பிரியம் ஜாதகருக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த அமைப்பு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து வேறுபடும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.